சார் நான் வந்து மக்கள் கலை இலக்கிய கழகம் புரட்சிக்கிற மாணவர்களின் மக்கள் அதிகாரத்தின் அமைப்பு சார்பாக இன்னைக்கு கமிஷனர் அலுவலகத்துக்கு வந்து எல் முருகன் அவர்கள் பிப்ரவரி பதினேழாம் தேதி வந்து திருப்பூர் மலைக்கு வந்திருக்கிறாரு அது தொடர்பாக ஒரு புகார் மனு கொடுக்க வந்திருக்கிறோம் ஏன்னா இந்த எல் முருகன் வந்தவர் ஏதோ காசி சூனாதரை வணங்கி போகிறது அப்படிங்கிற அளவுக்கு வரல கீழே வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு சர்ச்சைக்குரிய இடம் அப்படின்னு சொல்லி நீங்க காவல்துறை நீதிமன்றங்கள் பேசிட்டு இருக்காங்க ஆனால் அந்த சர்ச்சைக்குரிய இடத்துல செய்தியாளர் மத்தியில் வந்து பேசுறாரு அதாவது என்ன பேசுகிறாருன்னா இது வந்து முருகன் மலைதான் அப்படின்னு சொல்லி பேசுறாரு அப்போ இன்னொரு பக்கம் வந்து அப்போ சித்தந்தர் மலை இருக்குல்ல ஆமா அது முப்பத்தி மூணு சென்ட் தான்றாரு அப்போ முருகன் மலைங்கிறத அடுத்தமா சொல்றாரு அப்புறம் சித்தந்தர் மலைன்னு சொல்றாரு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இது கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு தொண்ணூத்தி நாலுலேயே நீதிமன்றங்கள் வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க இன்னும் அனுமதிக்கல இங்கே ஆமாம் மலை உச்சி இல்லை ஆனால் இங்கே என்ன சொன்னப்பட்டிருக்குன்னா நீதிமன்றம் மறுத்து இருக்கிறாங்க தொண்ணூத்தி எட்டுலயே ஏற்கனவே அங்கே போய் ஒரு சட்டவிரோதமாக ஒரு கும்பல் போய் ஏற்றுவதற்கான முயற்சி எடுக்கும் போது தடுக்கப்பட்டு அது வந்து இனிமேல் ஏற்றக்கூடாது இது அவர்களுக்கான உரிய இடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அதுக்கப்புறம் அனுமதிக்கலை அனுமதிக்காததை அனுமதிச்சுதான் சொல்லிடுறாரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இது சைவமலை அப்படின்னு பேசுறாரு அப்போ இது சொல்லவருடைய நோக்கம் என்ன இங்கே ஆடு கோடிங்கிறது செய்யக்கூடாது இல்லாத ஒன்றை இவங்க செய்கிறாங்க அப்படின்னு வந்து மென்ஷன் பண்றாரு அப்போ இப்படி தொடர்ந்து வந்து ஒவ்வொரு செய்திகளையும் இப்படி வந்து இப்போ ஒரு அமைச்சராக இருக்கிறவர் ஒரு பதவிபிரமானம் ரகசிய பரமானமா இருக்கட்டும் எல்லாமே எடுத்துக்கொண்டு இப்படி வந்து ஒரு வெளியில வந்து பேசும்போது மக்கள்கிட்ட எப்படி கருத்து போகும் ஒரு அமைச்சர் சொன்னால பொய்யா சொல்லுவார் ஏற்கனவே வந்து இரண்டு சமூக மக்கள் மத்தியில் ஒரு கல ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திட்டு கலவரம் எப்போ நடக்குமோ அப்படிங்கிற நிலைமையில் இருக்கும்போது இப்படி ஒரு அமைச்சர் வந்து பேசிட்டு போகிறது எவ்வளோ பெரிய வந்து ஒரு வன் ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கான செயலுது அப்போ இதை வந்து ஒரு இப்படி இந்த காவல்துறை அனுமதிச்சாங்க இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய சிபிஎம் தோழர்கள் வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி நோட்டீஸை போய் பிடுங்கினாங்க இப்போ மதுரைக்குள்ளே ஒரு பிரச்சாரம் பண்ணுவதற்கு பார்த்தீங்கன்னா இங்கே அனுமதி கிடையாது இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கிடையாது அப்போ யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு அமைச்சர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு ஏன் இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி அது அந்த அடிப்படையில் இது ஒரு காலதாமதமான கூட இதை நம்ம வந்து கவனத்துக்கு வந்து கொண்டு போக வேண்டியிருக்கு இதை உடனடியாக என்பவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தணும் எங்களுடைய இது இதை நாங்கள் கண்டிப்பான முறையில் இதை வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கணும்னா நீதிமன்றம் மூலமாகவும் நாங்கள் இதை வந்து வழக்கு பதிவு செஞ்சு போராடுவோம் அப்படிங்கிறதா சார் ஆமா கண்டிப்பா ஏன்னா வந்து தொடர்ச்சி அவர் வந்து பாரதிய ஜனதாவுடைய அமைச்சராக இருக்கிறார் ஏன்னா வந்து இந்தியாங்கிறது ஒரு மதசார்பட்ட நாடு இங்கே வந்து யாரும் வந்து இந்த மதத்தை அந்த மதம் பேசக்கூடாது அப்போ ஒரு சிறுபான்மை மக்களை மீண்டும் மீண்டும் வந்து நோன்றது அவர்கள் மீது ஒரு தாக்குதல் தொடுக்குறதுங்கிறதா இவங்க நடந்துட்டு இருக்காங்க இப்போ மணிப்பூர்லேயும் இப்போ குஜராத் போன்ற மாநிலங்களை எப்படி வந்து பண்ணுறாங்களோ அது மாதிரியான ஒரு சூழலை இங்கே உருவா உருவாக்காட்டினா கூட அப்படி ஒரு நிலமையை உருவாக்கிட்டே இருக்காங்க அப்படி பேச்சு தான் இப்படி இருக்கு இப்போ அண்ணாமலை கூட அது கேட்குறாரு என்ன ஒரு அமைச்சருக்கு அனுமதி இல்லையான்னு இப்போ கூட பார்த்தீங்கன்னா கார்த்திகை நாங்கள் வந்து சிவன்ராத்திரி அன்னைக்கு நாங்கள் மேலே போயே போயே தருவோம்னு சொல்லி இடம் முடிக்கிறாங்க அப்போ பாதை வந்து பார்த்தீங்கன்னா காசு விசுனார் போகிற இருக்கு அங்கே போங்க அப்படின்னா அங்கே போக மாட்டேங்கிறாங்க அப்போ மீண்டும் மீண்டும் இவங்க வந்து சர்ச்சையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்போ இதை வந்து காவல காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாங்க என்ன வழக்கு போட்டாங்க அப்படிங்கிறதுலாம் எங்களுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது ஏன்னா இன்னைக்கு காவல்துறை நீதிமன்றம் எல்லாமே வந்து நீங்க சட்டப்படி வந்து அமுல்படுத்துறாங்க அது ஜனநாயக அமுல்படுத்த சொல்றாங்க ஆனா இது அவர்களுக்கு கடைப்பிடிக்கப்படுதா அவர்கள் மீது இப்படி நடவடிக்கை எடுக்கப்படுதா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிறதா சார் எவ்வளவு பெரிய ஒரு சமூகத்தின் மத்தியிலும் பதற்றத்தை ஏற்படுத்துறதுன்ற விஷயம் வந்து எல்லா விதத்துக்குமே தெரியுது ஒட்டுமொத்த மீடியாக்கள் மத்தியிலையும் ஒரு அவதூறா பொய் பிரச்சாரத்தை வந்து பேசுறாரு ஆனா நம்மளுக்கு இயல்பா என்ன தெரியுது ஒரு மலை அப்படிங்கிறதுக்கு வந்து பல பெயர்கள் வந்து சொல்றாங்க இயல்பா வந்து நீங்க அரிட்டாப்பட்டி பக்கத்துல ஒரு மலை இருக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னா கருப்பு மலை அப்படின்னு சொல்ல கழிஞ்ச மலைன்னு ஒண்ணு சொல்றாங்க அதேதான் வந்து இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னா மேல பள்ளிவாசல் இருக்கனால அது வந்து ஓவா மலைன்னு சொல்றாங்க இதே கிரானைட்ல வந்து நீங்க ஒரு மலை பார்த்துருப்பீங்க பாதியா வெட்டப்பட்டிருக்கும் அந்த மலைக்கு ரெண்டு பேர் இருக்கு பாண்டவர் மலைன்னு சொல்லுவாங்க அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து சர்க்கரை பீர் மலைன்னு சொல்லுவாங்க ரெண்டு மலையும் ஒரு மலைக்கே ரெண்டு பேர் இருக்கு இதே மாதிரி த தமிழ்நாட்டிலேயே கூட அதே மாதிரி மதுரை சுத்தி உள்ள எல்லா மலைகள்லயுமே வந்து எந்தெந்த சாமி இருக்குதோ எந்தெந்த மதங்கள் இருக்கோ அது பேரை சொல்லி அந்தந்த மாத்துக்காரன் கூப்பிட்டுறதுங்கிறது ஒரு சாதாரணமான நடைமுறை ஆனா முருகன் என்ன சொல்றாங்க அமைச்சர் எல் முருகன் இது வந்து முருகன் மலைதான் இது மத்த யாரும் வந்து எதுவும் கூப்பிடக்கூடாது அதாவது சாதாரணமா மக்கள் பழகியோ புழக்கத்துல இருக்கிற ஒரு விஷயம் இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தீர்ப்புலயே வந்து சொல்லிருக்காங்க அந்த முப்பத்தி மூணு சென்ட் இருக்கிற இடம் மட்டும் இடம் அந்த நெல்லித்தோப்பு இதெல்லாம் சேர்ந்தது வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தர் மலை அதே மாதிரி மற்ற எல்லா மலைகளும் சேர்ந்தது வந்து கந்தர் மலை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க ரெண்டு மலை பேரையுமே குறிப்பிட்டிருக்காங்க ஆனா அமைச்சர் வந்து எப்படி எப்படி பேசுறாரு இது வந்து ஒரே மலையா இருக்கணும் ஒரே பெருதாலைக்குன்னு வேற ஏதும் கூட்டக்கூடாது கூடாது ரேஞ்சில் ஒரு ஒற்றைத்துவமா இங்க உள்ள சமூக நல்லிணக்கத்துக்கே எதிரா மத நல்லிணக்கத்துக்கே எதிரா அதை வந்து மக்கள் மத்தியில ஒரு வன்முறையை தூண்ட நினைக்கிறாரு இப்ப இது வந்து உண்மையில அபாயகரமானது இன்னைக்கு பதவி பிரமாணமா எப்படி எடுக்கிறாங்க இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை காப்போம் இந்த நாட்டினுடைய ஒற்றுமையை காப்போம்னு சொல்லி பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது ஒரு அமைச்சர் வந்து இப்படி பேசலாமா மக்கள் மத்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்து அந்த கார்த்திகை தீபற்ற தீர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்புலேயே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னா அது வந்து இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான இடம் அங்கெல்லாம் கூடாது அப்படின்னு நீதிபதிகளே சொல்லியிருக்காங்க தீர்ப்பு சொல்லியிருக்காங்க ஆனா இவர் பொய்யா சொல்றாரு பொய்யா என்ன சொல்றாருன்னா அங்க தீர்ப்புலேயே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க கார்த்திகை தீபம் ஏற்ற சொல்லியிருக்காங்க தமிழக அரசு தான் ஏற்ற மாட்டேன்னு சொல்லி தமிழக அரசின் மீது அவ்வளோ பெரிய வன்மத்தை வந்து கக்குறாரு அதனால தமிழக அரசும் இவர் மீது வன்மைய ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கணும் அதாவது சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதான் அரசு அம அதாவது அமல்படுத்த முடியும் தமிழக அரசு வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி பொய்யான ஒரு விஷயத்த சொல்றாரு அப்ப தமிழக அரசையா வேடிக்கை பார்க்கணும் தமிழக அரசு ஒரு மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் இவரை மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யணும் கண்டிப்பா பேசிட்டு இருக்கோம் இல்லையா இதுல யார் எதிரின்னு பார்க்கணும் அந்த மக்களை நல்லிணக்கம் இந்த மக்களை கேட்டா அப்படிதான் சொல்றாங்க கம்யூனிஸ்டுகள் நாங்க மக்கள்லாம் செஞ்சுட்டு யாருமே எங்க சொல்லல ஆனா ஒரு குறிப்பிட்ட கும்பல் மட்டும் ரெட்ட நாக்கில் பேசிட்டு இருக்காங்க சார் ரெண்டு கருத்து சொல்றாங்க இதை பல பேர் புரிஞ்சிக்க முடியல இப்போ கூட இது வந்து திருப்பகொண்ட முருகமலை பிரச்சனைதானே பேசிகிட்டு இருக்கோம் ஆனா அந்த மலையை ஜட்ஜ்மெண்ட்லேயும் முருகன் மலை சொன்னார் எழு முருகன் மலை சொல்லலை இல்லை இல்லை முருகன் மலைன்னு தான் சொல்றாரு எள் முருகன் மலைன்னு நான் என்ன சொல்கிறேன் உங்கள் ஜட்ஜ்மெண்ட்லேயே ஸ்கந்தன் மலைன்னு இருக்கீங்க ஸ்கந்தன் மலையா எள் முருகன் மலையா முருகன் மலையா முருகன் சொல்கிறீங்க ஆமாம் நாலாவது முருகன் சொல்லுவேன் வீடு ஏழ் கூட சொல்லுவேன் முருகன் மலை தரம் எங்களுக்கு ஸ்கந்தர் எப்படி உள்ள வந்தாருன்னு கேட்குறேன் அடுத்து பாருங்க இவர் சொல்றது முப்பத்தி மூணு சென்ட் கூட தான் சிக்கந்தர் இருக்காரு பாக்கி பூரா முருகனு இருக்குன்னா சமணப்படுகிறாரு கருப்பு சாமியாரு நாங்கள்லாம் சாமி இல்லைன்னு சொல்லிப்போம் விருந்து வச்சா எந்த மலைக்கு போகும் எந்த சாமி கும்பிட்டு ஆளுநர் சகசமாக இருப்போம் எங்களுக்கு அந்த மலை சொன்னோம் இல்லையா அப்போ இந்த முப்பத்தி மூணு சென்ட் தானே சிக்கந்தர் மலை பாக்கி பூரா மலைலாம் மக்கள் வம்புலு போனா இல்லையா ஏன்னா நான் கொஞ்சம் போல வச்சுக்கிட்டு மலையை போகிறேன் என்னதுன்றால அப்படின்னு ஒரு கருத்து உருவாகும்ல சார் பெரிய சார்லாம் பெருமாள் சொன்ன மாதிரி இல்லையா பெரிய பெரியால சின்னால எவ்வளவு பெரிய ஆளு அமைச்சர் நீ வந்து எவ்வளவு பெரிய நீ பொய் சொல்லலாமா இதை விட அச்சு ராஜாவுக்கு ஒரு பொய் தொடர்ந்து சொல்றாங்க எங்க பக்கம் தீமை ஏத்துறதுக்கு ஜட்மெண்ட் இருக்கு ஏத்த விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்ப இருக்கிறாங்க சார் எந்த ஜட்மெண்ட் இருக்கு உங்களுக்கு ஏத்த விட மாட்டேன்னு சொல்றதுக்கு ஏத்த விட மாட்டேன்னு ஏத்துன்னு ஒரு ஜட்மெண்ட் தான் விட்டுருக்க நீ அப்படிலாம் கிடையாது சார் அப்ப அதுவும் போய் சொல்றாங்க அப்புறம் அந்த கிராமத்தில் புலமொழி சொல்லுவாங்க பேண்டா பின்னாக்கல் பல்வேறு செக்கல் பல்வேறு ஏன் போய் சிக்கந்தர் மாதிரி ஓட்டியே தீமை ஏத்துறேன்ற அந்த முருகன் மலை தான் ஏகப்பட்ட வெளிக்கணக்கில் ஒரு பக்கம் எழுதிட்டு போ பிரச்சனைலாம் போகணும்ல சார் வண்டி வாகனம் ஓட்டுறவங்களுக்கு ஒரு பிரச்சனை தான் போகிறப்பில்ல நான் வந்து நின்றுக்கிட்ட எப்படியே எழுதிட்டு போகலாம் மல்லுக்கெட்டு தானே அப்போது இந்த பார்ப்பன கும்பல் அல்லது ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் இல்லையா மத கலவரத்தை தூண்டணும்னு நினைக்கிறாங்க சார் நாங்கள் இதுவரைக்கும் யோசிக்காத விஷயம் திருப்புரங்குன்ற மலையை நாங்கள் பொம்பழுக்கலை ஆனால் நீ ரொம்ப காலமாக வண்டி பொம்பு எழுத்து வச்சிருக்கேன் திருப்புரங்குன்ற மலையில் இருக்கிற முருகன் தமிழ் முருகனா இல்லையா ஏன் சமஸ்கிருதம்னு உள்ளே பேசுகிறேன்

தயிர் சாதத்தை போட்டு கொண்டுட்டாங்க சார் நாங்கள் என்றைக்கு வந்து முருகனுக்கு ஓலி அடித்து சேவல் அடித்து சோறு போடுறோமோ அன்னைக்கு தான் ஏன் முருகன் நிம்மதி எனக்கு நிம்மதி அன்ன வரைக்கும் எல்முருக்கு நிம்மதி கிடையாது நீ பொய் உனக்கு எப்படி நிம்மதி வரும் அதனால உண்மை பேசுங்க இது வந்து முருகன் மலைன்னா முருகன் மலைன்னு பேசு சுப்பிரமணிய கடவுள்னு எழுதாத அப்போ முருக கடவுள்னு எழுது ரெண்டாவது தமிழ் கடவுள்னால உள்ள சமஸ்கிருத வழிபாட தூக்கி எறிஞ்சிட்டு அழகா சந்த கலை சிருஷ்டிகள் தமிழில் பாடு காக்க காக்க பாடுங்க யார் பண்ணம்னா அப்போ தமிழ் கடவுளையும் மாத்திட்டாங்க தமிழர் கோயிலும் மாத்திட்டாங்க தமிழ் பேரையும் மாத்திட்டாங்க கடைசி பார்த்தா இதெல்லாம் விட்டுப்பிட்டு சிக்கன் திருமலை சிக்கன் விட்டுறாங்க சார் இதெல்லாம் தப்பு சார் எத்தனை ஆட்சியாளர் இந்தியாக்குள்ள வந்தாங்க இன்ன வரைக்கும் நம்ம ஆளு சார் வந்தே வந்து அமரன் சாமி கோயிலும் மதம் அதெல்லாம் உலகம் தானே செய்வாங்க எல்லாத்துக்கும் பள்ளி எடுக்கணும்னு ஆரம்பிச்சா எது எங்க போய் நிற்க சொல்லுங்க அதனால ஒவ்வொரு ஆட்சியாளர் வரும்போதும் ஒவ்வொரு கடவுள் மதத்தை அவங்க வந்து பரப்போடுறதும் அதுக்கு சில மக்கள் அந்த பக்கம் வென்று எடுக்கப்பட்டு போவதும் ஒரு சர்வசாதாரணம் அதெல்லாம் வந்து பள்ளி எடுக்கிறவங்களை பேசக்கூடாது இந்த தலைமுறையில் எங்க பெரியப்பா கிறிஸ்தவராக போயிட்டாரு சார் ஒரு ஐம்பது நூறு வருஷம் கழிச்சு இவன் கிறிஸ்தவன் மேலே பிள்ளை இவன் இருக்கக்கூடாது அவன் சமாஜ் இடின்னு ஒரு கஸ்ட் கிளம்பினாங்கன்னு வச்சுங்க என்ன ஆகும் இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது சொல்லு அது அவரோ ஒரு விருப்ப சார் ஒரு சாமியை கும்பிடுவதும் ஒரு மதத்தில் சேர்வதும் ஒரு க ஒரு கட்சியில் போவதும் வந்து மனிதனுடைய சிந்தனைக்கு உட்பட்டு இது நல்லா இருக்கே போகலாம் இது நல்ல வழிகாட்டுதான் இருக்கு போகலான்னு அப்படி போனது அதை எடுத்து நீங்கள் நொட்டை பேசக்கூடாது நாங்கள்லாம் வந்து இந்து மதத்தில் பல கோட்பாடுகள் கொள்கைகள் நடைமுறைகள்லாம் நாங்கள் வந்து தப்பு சொல்கிறோன்னா படு பிற்போக்குத்தனமாக மனித விரோதமாக இருக்கு அப்போ அதை சுட்டி காமிக்கிறோம் அப்போ திருத்திக்கிறோம்மா வாய்ப்பு இருக்கும் திருத்திக்க திருத்த முடியலையா பேசாமல் கம்முன்னு போயிருங்க அதை விட்டுட்டு அடுத்தவனை இம்சம் பண்ணுவோம் அடுத்தவளை எப்படா இடைஞ்சல் போனோம் இப்படிலாம் பேசக்கூடாது சார் நாலாம் தேதி ஒரு கூட்டம் நடந்துச்சு சார் எவ்வளோ கஷ்டப்படுத்தி நீதிபதி சொன்னார் கண்டிஷனாக போட்டு சொன்னார் இங்கே வந்தோன்னு சொன்னால மசூதி இடிச்சது மாதிரி இங்கே வந்து இடிச்சே போடுவேன் நீங்க மரியாதை எடுத்துட்டு கோரிப்பாளையத்துக்கு போயிருக்கேன் இதெல்லாம் இன்னும் அர்த்தமான பேச்சு சார் இப்போ அந்த நிலமாடிக்கிட்டு மாதம் பால் பண்ண மாடு பீச்சல் பேட்டி கொடுக்குறாங்க சார் அப்போ கெட்டதை பேசுறவங்களுக்கு சுதந்திரம் நல்லதை பேசுறவங்களுக்கு சுதந்திரம் இல்லை இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தா நம்ம நாடு வந்து ஜனநாயக நாடு சார் தர்மத்தை போதிக்கின்ற பல இதிகாச புராணங்கள்லாம் தர்மத்தை போதிக்கின்னு சொல்றாங்க நம்ம நாட்டுல தர்மம் இல்லை நியாயம் இல்லை நீதி இல்லை அரசியல் கட்சிகளிடையே பொய் பிராடு குத்தலாட்டம் உள்ளோன்னு வச்சுக்கி வெளியூர் பேசுறது இது நீக்க மரம் நிறைஞ்சிருக்கு சார் எங்களை பொறுத்தவங்க நாங்கள் என்ன சொன்னா மக்களுக்கு முடியாது வாழ விடுங்க அவன் சாமி அவன் கும்பிடுட்டோம் நீ போய் வம்பு இருக்காது ஏழ் இருக்காத உனக்கு வம்பு ஏழர்கள் தெரிஞ்சா நீதிமன்றத்துக்கு போறீங்க நீதிமன்றம் என்ன சொல்லுவோம் கேளு எல்முருகன் அவர்களுக்கு நான் எச்சரிக்கை விடுக்கிறேன் நீ வாபஸ் வாங்கி நான் செஞ்ச தப்புன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா இது கேசி போகாது மற்றபடி நாங்களாம் எல்முருகே நாங்களாம் பெரிய அமைச்சர் நாங்க சொன்னோம் ரைட்டு ஓ போ சொன்னாராம் அமைச்சருக்கே இந்த கதியானா உங்கள் ஊகங்கிட்ட அமைச்சர் என்ன ஹாட்டுக்குட்டி என்ன யாராக இருந்தாலும் சமந்தானப்பா அங்கே போய் நீ இந்த மாதிரி ஒன்படுக்கிறேன் தப்பு இதை சிக்கந்தர் மலை முப்பத்தி மூணு சென்ட் என்று ஒம்பழுத்ததும் தப்பு அங்கே போய் நாங்கள் இந்த இடத்துலலாம் வந்து எங்களுக்கு ஜட்ஜ் பண்றதுக்கு நாங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுவோம்னு சொன்னதும் தப்பு நாங்கள் அமைச்சருக்கே எங்களுக்காக அப்படின்னு இந்த ஏகத்தாலம் பேசுகிறீங்களா அதெல்லாம் அடிப்படையிலே தப்பு அதனால் தப்பு செய்யாத அமைச்சர் நாங்கள் வரவேற்கிறோம் நன்றி வணக்கம் எல் முருகன் வந்து ஒரு சி ஒரு பிரச்சனை இல்லாத போது அவர் வந்துட்டு போய் பேசுறது தப்பு இல்லை எதுக்குமே பிரச்சனையா இருக்கு சிக்கலா இருக்கு ஒரு மந்திரி நீ மக்களுக்கானவர் நீ வந்து சாமியை போய் பார்த்தா சமய பாட்டு போய் இருந்துருக்கணும் அத்து மீறி போய் வந்து ஒரு ஒரு தரப்புக்கு ஆதரவாக பேசுவது அதே வந்து பிரச்சனையை உருவாக்கக்கூடியவர் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு தான் சொல்றாங்க குறிப்பா வந்து அவர் என்ன சொல்றாங்க சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவாங்க தமிழ் தமிழ் அரசு கேள்விக்குன்னு சொல்றாரு இதுவும் வந்து பொய் சிக்கந்தர் மலைங்கிறது அது ஒரு நிலத்தை நிலம் இப்போ ஒரு நிலம் இருக்கு ஒரு ஊருக்கு அந்த இப்போ உசரம்பட்டி நான் இப்போ சுசுரம்பட்டியில் வந்து மொத்தம் இந்த நிலமுறை ஏதாவது உசுரம்பட்டி சந்தமே சொல்லுவோம் அங்கே இருக்க பிற்காவை கேட்டால் கட்ட அப்படி தான் சொல்லுவார் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிலத்தை பார்த்து இந்த நிலம் யாருதுன்னா அது வந்து குருசாமிதோ காம்பதோ இப்போ பரமணிதோன்னு சொல்லுவாங்க அப்படி அந்த மலை அதே நிலத்தை சுடுற மாதிரி தான் மழையை சொல்கிறோம் அந்த ஒரு ஐம்பது ரெண்டு வந்து சிக்கன் திருக்குன்னு அன்னைக்கே வந்து போட்டு ஒதுக்கி இருக்குது அந்த ம அது நிலம்னா நிலப்பட்டுவோம் அது மழைன்னா மலைன்னா சொல்ல முடியும் அது சிக்கன் திரு மலைன்னா சொல்ல முடியும் அந்த இடத்துக்கு வேறு என்ன பேரும் சொல்ல முடியாது இது சாதாரணமாக வந்து கொஞ்சம் தான் புரிஞ்சுக்க முடியும் இவங்களுக்கு புரியாத ஆள் இல்லை திட்டமிட்டு போய் பேசுகிறாங்க வெறுப்பரசியல் பேசுகிறாங்க ஏன்னா சிக்கந்தர் மலைன்னா இந்த மலை பூரம் என்னது அப்படின்னு பேசுனா தப்பு அவங்க இருக்கிற ஐம்பது சென்ட்டுக்கு பேர் வேறு அது அது நிலம் சொல்ல முடியாது கடலுன்னு சொல்ல முடியாது காற்றுன்னு முடியாது மழை தானே இப்போ மலையை மலைன்னு சொல்ல முடியும் அந்த அந்த இடம் ஐம்பது சிறுக்குரிய மலம் சிக்கந்தருக்குரியது வாக்கி மலை ஒருவருக்குரியது அதில் எதுவும் பிரச்சனை இல்லை அப்படி சொல்கிறது தப்பே கிடையாது இப்படி பேசுறது தான் வில்லங்கம் அதாவது வந்து சாதாரண மக்களை வந்து ஒரு தன் பக்கம் இழுப்பதற்கு ஒரு திட்டமிட்டு வந்து ஒரு வெறுப்பு அரசியல் பேசுகிறக்கா பயன்படுத்தினவங்களே நியாயம் கிடையாதுங்க பொது அரசியல் பேசுகிறவங்க இதை புரிஞ்சுக்கிற முடியும் ரெண்டாவது இது ஒரு பன்னியார் தோரணும் பன்னியார் தோரணம் எப்படின்னா ஒரு ஊருக்குள்ள வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் வச்சிருக்காருன்னா நடுவில் வந்து ஒரு ஒரு முப்பது செண்டு ஒரு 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 சிறு வயசு சிக்கிட்டானுங்க அவனை வெளியேற்றுறதுக்கு எல்லா அயோக்கியத்தனும் பண்ணுவாங்க அவனுக்கு போகிற தண்ணியை அடைப்பான் வாக்கியா அடைப்பான் ஏர்மாடு போகலாம் தடுப்பான் அந்த மாதிரி தான் வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் மலையில் பாத்ரூம் கட்டுறதில் ஒரு ஒரு லைட் போட தண்ணி ஊட்டி போக போடுறதில்ல ஆடு வழி அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வந்து வழிபாடு விடுறதில்லை இப்படி எல்லா வழியிலும் இடைஞ்சல் போட்ட மூலியமாக அவங்க வெளியேற்றுறது இதைக்குற ஒரு பன்னையார் கிராமத்தில் நினைச்சோம்னா அந்த வேலையத்தை வந்து இன்னைக்கு அரசு பிசேபி செய்கிறது இதை அனுமதிக்க கூடாது மன்மையாக காணிக்கிறோம் மக்கள் இதெல்லாம் தொடர்ந்து போராடும் மதுரை திருப்பரங்குன்றம் விவகாரம் அனைவரும் அறிந்தது மத நல்லிணக்கத்திற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய திருப்புரங்குன்றம் மலையை சமீப காலமாக இந்திய அளவில் ஒரு பேசும் பொருளாக மாற்றி மத கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு சங் பரிவார் கும்பல் தொடர்ந்து திட்டமிட்டு அவதூறு செய்திகளை பரப்பி வருகிறார்கள் ஒன்றிய அமைச்சராக அமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் அவர்கள் இங்கே திருப்புரங்குன்றம் சிவராத்திரி நிகழ்வுக்கு வரும்போது வெளிப்படையாகவே மக்களுக்கு வெறுப்பை விதைக்கக்கூடிய அளவில மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வகையில் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறோம் என்கின்ற அந்த உணர்வே இல்லாமல் அந்த பதவிக்கு உரிய பொறுப்பை உணராமல் தான்தோன்றித்தனமாக சட்ட விரோதமாக அரசியலமைப்பு சட்ட விதிகளுக்கு எதிராக அவர் பேசி மக்கள் மத்தியிலே வெறுப்பை விதைத்திருக்கிறார் உள்ளபடியே எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது ஏனென்று சொன்னால் பொறுப்பாளர்கள் பேசலாம் சங் கும்பல்கள் பேசலாம் ஆனால் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவர் பகிரங்கமாக மக்களை பிளப்பு பிளவுபடுத்துகின்ற ஒரு கருத்தை பதிவிடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் மதுரை மாநகர காவல் ஆணையாளர் அவர்களை சந்தித்து மனு கொடுப்பதற்காக வருகை வந்திருக்கின்றோம் ஏற்கனவே இங்கே மதுரையைச் சேர்ந்த பேராசிரியர் ஒருவர் சீனிவாசன் என்பவர் மிக மோசமாக வெளிப்படையாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வகையில நீதிமன்ற தீர்ப்புகளை மறைத்து அவர் சில வார்த்தைகளை சொல்லி அந்த சிக்கந்தர் தர்கா சம்பந்தமான செய்திகளை பொது வெளியிலே பதிவிட்டு வந்தார் அதுவும் மத கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் ஆனாலும் அதற்கும் கூட இந்த அரசு அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை தமிழக அரசு சமூக நீதி அரசு மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவிலேயே அமைதி பூங்காவாக இருக்கிறது நேற்றைய முன்தினம் கூட ஹரியானாவில் வெளிப்படையாக முஸ்லீம்கள் மீதான தாக்குதல் என்பது மிக மோசமாக பல்கி பெருகி அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் துணையோடு காவல்துறையினர் துணையோடு அங்கே மதக்கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது இஸ்லாமியர்களுக்கு எதிரான மிகப்பெரிய வன்முறை அங்கே கட்டவிழ்த்துப்பட்டு இருக்கிறது இதற்கு முன்பாக மணிப்பூர் கலவரம் குஜராத் கலவரம் இப்படி பல்வேறு மதக்கலவரங்களை நடத்தி அதில் வெற்றி பெற்ற ஒரு அரசு இந்த ஆட்சியாளர்கள் மதுரையையும் மையப்படுத்தி தமிழகத்தை அமைதி பூங்காவான தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை தமிழக அரசுக்கு கொடுத்திருக்கிறார்கள் காவல்துறை இது போன்ற மத கலவரத்தை பகிரங்கமாக பொது வெளியிலே பதிவிடக்கூடியவர்கள் மீது அமைதியான முறையிலே அவர்கள் கடைபிடிப்பது என்பது எங்களை போன்ற சட்ட நடைமுறைக்கு உட்பட்டு நடக்கக்கூடியவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது ஆகவே பொறுப்பை உணர்ந்து தமிழக காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் குறிப்பாக இன்றைய நாள் பிறந்த தினம் கொண்டாடுகின்ற தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு இது போன்ற மத தீவிரவாதிகள் மீது மத கலவரத்தை உண்டு பண்ணுகின்ற தீவிரவாதிகள் மீது வெளிப்படையாகவே சங் பரிவார் கும்பல் மீது பாஜக நிர்வாகிகள் மீது இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுத்து இருக்கின்ற அமைதியை நிலைநாட்ட வேண்டும் தக்க வைக்க வேண்டும் என்று விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பாகவும் வேண்டுகோள் வைக்கின்றோம்

சார்பாக நடத்தப்படுகிறது மதுரையில் அதற்கு வந்து கண்டிப்பாக அனுமதி தரணும் ஒரு மக்களினுடைய ஒற்றுமைக்காகவும் எல்லா பேரும் வந்து பங்கேற்கக்கூடிய கூடிய இந்த மாநாட்டில் அனைவரும் வந்து வந்து இதுக்கு அனுமதி தரணும் அப்படிங்கறத எங்க சார்பாக வந்து வலியுறுத்தணும் இதை வந்து அனுமதிக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு ஜனநாயகத்தை வந்து மறுப்பதாக தான் நாங்கள் கருதுகிறோம் அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடியது அரசினுடைய ஒரு கடமை ஆனா வந்து இன்னைக்கு அரசு செய்ய வேண்டிய வேலை இன்னைக்கு இயக்கங்களும் பல்வேறு ஜனநாயக சக்தியும் செஞ்சுட்டு இருக்கிறோம் அதை வந்து இப்படி வந்து அனுமதிக்காமல் இருப்பது அப்படிங்கிறதா எந்த வகையில ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறதோ மாநாட்டிற்கு கண்டிப்பாக அனுமதி கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்ளுங்க